அடிமை என்பது கிடையாது, அடக்கி ஆள்வது என்பது கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்களுக்கு சுதந்திரத்தை பெற்றிருந்தார்கள். ஆரம்ப நேரத்தில் தான் பாத்தீங்கன்னு சொன்னா பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்ட காலம். அவங்களுக்கு எழுத்து சுதந்திரம் கிடையாது, படிப்பு சுதந்திரம் கிடையாது, கருத்து சுதந்திரம் கிடையாது, சொத்து சுதந்திரம் கிடையாது. கல்லோ மண்ணோ எவனாக இருந்தாலும் கல்யாணம் என்று வந்துவிட்டால் அந்த புருஷனுக்கு அடிமைப்பட்டு கிடக்க வேண்டும் என்ற சித்தாந்தத்தை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைத்தெறிந்தனர். அன்னை ஹதிஜாவை மணமுடிக்கும் போது அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பிசினஸ் உமன், சுதந்திரமாக கணவர் இல்லாத ஒரு விதவையாக இருந்தாலும் ஒரு ஆணுக்கு நிகராக மக்கமா நகரத்தில் கொடிகட்டிய வியாபாரி. அவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமுடித்து இந்த உலகத்தில அவங்க மூலமா நிறைய ஒரு படிப்பினையை பெண் சமூகத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தார்கள். அதே போல வீட்டுக்குள் முடங்கி கிடக்கக்கூடியவள் தான் பெண், அடுப்பறையிலேயே அவளுடைய அனைத்தும் அடங்கி போய் விடுகிறது என்ற அந்த வரட்டு சித்தாந்தத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைத்தெறிந்தார்கள். சபையோர்கள் முன்னிலையில ஒரு மனிதன் இன்னொருத்தன்ட்ட போயிட்டு தன்னுடைய மனைவிய பெருமையா சொல்றதையே கௌரவ குறைச்சலா நினைக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஆண்கள் நிறைந்து வழிந்த அந்த சபையில் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் ஆருயிர் மனைவி அன்னை ஆயிஷாவை பற்றி சொல்லும் போது சொன்னார்கள், சலு, என்னுடைய மரணத்திற்கு பிறகு சட்டங்களில் ஏதாவது பிரச்சனைகளை நீங்கள் மேற்கொண்டால் நேரிட்டால், சட்டங்களில் பிரச்சனைகள் எதுவும் நேரிட்டால் உடனடியாக சிவப்பு நிறத்தை உடையவளான என் மனைவி ஆயிஷாவிடத்திலே அந்த அறிவு முதிர்ச்சியை நான் காண்கிறேன், அவரிடத்தில் நீங்கள் அந்த சட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதாவது தன்னுடைய மனைவியை வந்து அவ்வளோ பெரிய பப்ளிக்ல இத்தனை ஆண்களுக்கு மத்தியில தன் வீட்டுள்ள இல்லத்தரசியை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமைப்படுத்தினாங்க. சமயக்கட்டிலேயே அவங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சிடக்கூடாதுன்றதுனால அவங்கள வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ப்ரொஃபஸரா மாத்தினாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா குர்ஆனிய ஆயத்துக்கள் இருக்கிறது அல்லவா, 6666 ஆயத்துக்களை கண்டுபிடித்தது வேறு யாருமே கிடையாது, ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அப்ப எவ்வளவு சுதந்திரம் கொடுத்திருந்தாங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ஆயத்தையும் inch by inch, inch by இன்ச்சாக கணக்கெடுத்து அதை சமூகத்திற்கு அர்ப்பணம் செய்யக்கூடிய அளவுக்கு தராதரம் மிகுந்தவர்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒரு சுதந்திரத்தை கொடுக்கலன்னு சொன்னா இந்த மாதிரி எல்லாம் கண்டுபிடிப்புகளை அவங்களால கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு என்ற தஃப்சீர் கலைகளின் தஃப்சீர், அதாவது குர்ஆனிய விளக்க உரையாளர்களில் தலைவராக இருக்கக்கூடிய அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நாங்கள் எல்லாம் கருத்து சொல்வோம், ஹஜரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எதிர்மறையாக ஒரு கருத்து சொன்னாங்கன்னு சொன்னா அந்த எதிர்மறையான கருத்துக்கு பின்னால தான் நாங்க நிப்போமே ஒழிய அவங்க கருத்துக்கு முன்னாடி நாங்க போகவே மாட்டோம். அவங்க சொல்றதுதான் ஜஃபுல் கலம், அவங்க சொல்றதுதான் கட் அண்ட் ரைட் அப்படின்னு சொல்லி ஹஜரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இந்த சமூகத்தில் உள்ள ஒரு பிரஜை பாராட்டக்கூடிய அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுதந்திரம் கொடுத்தார்கள். ஒரு பெண்மணி வருவார் ரசூலுல்லாஹ் இடத்துல, யா ரசூலல்லாஹ், என் கணவர் இறந்து போயிட்டாங்க, போர்ல இறந்து போனாங்க, எனக்கு சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளை காட்டுவாங்க. காட்டிட்டு, என் கணவரின் கூட பிறந்த சகோதரன் தொடர்ந்து எங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார், என்னால வெளியில எதுவும் பேச முடியல, நான் ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால நடக்கக்கூடிய அநீதங்களை என்னால பேச முடியல, அது மட்டும் இல்லாம அவங்க அண்ணன் சொத்தை அப்படி கபலீகரம் பண்ணிட்டாரு, என் பிள்ளைகளுக்கு எதுவுமே இல்லை, கேட்டா பெண்களுக்கு என்னடா சொத்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சம்பந்தப்பட்ட நபரை அவன் கையை எடுத்து சொத்தை அந்த பிள்ளைகளுக்கு எழுதுற வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓய கிடையாது. தொடர்ந்து போராடினாங்க. அவருக்கான சுதந்திரத்தில், சொத்து சுதந்திரத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு என்ன ஹக்கு கிடைக்கணுமோ அதை கிடைக்க வைக்கிற வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓய கிடையாது, ஓயவில்லை. அன்பு நெஞ்சங்களே, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், ஒவ்வொருவருக்கும் கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டிருந்தது, அந்த சுதந்திரத்தை பெற்று தந்தார்கள். பெண்களின் சுதந்திரம் பறிக்கப்பட்டிருந்தது, பெண்களின் சுதந்திரத்தை பெற்று தந்தார்கள். அடிமை தளத்தில் இருந்த மக்களுக்கு சுதந்திரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு பிலால் ரலியல்லாஹு இம்சைப்படுத்தப்படக்கூடிய அவர் அடிமையாக இருக்கிறார்ன்றதுக்காக அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருப்பான் உத்துபா. அதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர்ட்ட சொல்லுவாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணணும்பா, எப்படியாவது அவர் அடிமையிலிருந்து உரிமை விட்டு அவரை சுதந்திரமா சுவாச காற்றை, சுதந்திர சுவாச காற்றை சுவாசிக்க செய்யணும், அவரும் தலை நிமிர்ந்தவரா பிலால் வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய உள்ளத்துல போய் அப்படியே பசுமரத்தாணி போல பதிஞ்சு விட்டது.
தான் சொத்தே போனாலும் பரவாயில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேட்கையை நிறைவேற்ற வேண்டும். எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு ஆணுக்கும் அடிமை கிடையாது, எந்த ஒரு பெண்ணும் எந்த ஒரு பெண்ணுக்கு அடிமை கிடையாது, யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது, அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் அடிமை அப்படின்ற அந்த ஒரு அற்புதமான எண்ண கலவை ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய உள்ளத்தில் சுழன்று கொண்டே இருந்தது. அதனுடைய வெளிப்பாடு ஹஜரத் பிலால் ரலியல்லாஹு அவர்களை விடுதலை செய்ய வைத்தது. விலைக்கு வாங்கினாங்க. விலைக்கு வாங்கி பிலால் ரலியல்லாஹு, அன்னைக்கு கூட தப்சீர்ல சொல்லி காட்டினேன், பிலால் ரலியல்லாஹு அவர்களை அந்த அடிபட்டு அப்படியே கிடப்பார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுனால அந்த படுபாவி மிருகத்தை மாதிரி அடிச்சிருப்பான். அவர் தொடச்சி ஆசுவாசப்படுத்திட்டு சொல்லுவாங்க, யா பிலால், இனி உனக்கு சுதந்திரம், நீ ஒரு தனி மனிதன், இப்போது யாருக்கும் அடிமை இல்லை நீ அப்படின்னு அபூபக்கர் ரலியல்லாஹு ஒரு பேனா ஒண்ணு கொடுப்பாங்க. இன்னையிலிருந்து ஆரம்பி, நீ அப்படி முடங்கிடாத, படி, நல்ல படி, கல்வி அறிவை வளர்த்துக்கோ. உன்னை அடிமையா நினைச்ச ஒவ்வொருத்தனுக்கும் முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டு என்று சொல்லாம சொன்னாங்க ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு. பிலால் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நான் மரணம் வரைக்கும் பிலால் ரலியல்லாஹுடைய கரங்கள்ல அந்த பேனா இருந்துச்சான். பிலால் ரலியல்லாஹு வஃபாத்தார வரைக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு கொடுத்த அந்த பெண்ணை வச்சிருந்தாங்க, எழுதுகோலை வைத்திருந்தாங்க. கல்விக்காக, அதாவது ஒரு தனி மனிதன் சுய கௌரவத்தோடு உயர்வதற்காக எனக்கு தரப்பட்ட ஒரு வழிகோல் அப்படின்னு சொல்லி வைத்திருப்பாராம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களை, இப்படி சஹாபாக்களுக்கும் சஹாபாக்களை உருவாக்கிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சுதந்திர தாகம், அதுவும் ஒரு தனி மனித சுதந்திர தாகம் இருந்து கொண்டே இருந்தது. அந்த ரத்தம் அப்படி பாஸ் ஆகி இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட முஸ்லிம்களை உத்வேகப்படுத்தியது, மோட்டிவேஷன் படுத்தியது. சும்மா சாதாரணமாக இல்லை. அவங்களுடைய உலமாக்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரிசுதாரர்களான உலமாக்கள் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக படாத பாடுபட்டாங்க. ஏன் உங்களுக்கு சிம்பிளா நான் ஒரு உதாரணம் சொல்றேனே, பாக்கியாத்து சாலிஹாத், வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத், அதுதான் தலை சிறந்த மதரசாக்களுடைய தாய் கல்லூரி வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத். ஆரம்ப நேரத்தில் சுதந்திரத்திற்கு எதிரான, சுதந்திரத்திற்கு அந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிரான, வெள்ளையர்களுக்கு எதிரான அந்த புரட்சியில அந்த உலமாக்கள் எல்லாம் சேர்ந்து மஷோரா செய்து ஒரே ஒன்ன டிக்ளேர் பண்ணாங்க. என்னன்னு சொன்னா, காந்தியவாதிகளாத்தான் அத்தனை பேரும் ஆடை போடணும், காட்டன் ஆடை தான் போடணும், சிந்தட்டிக் போடவே கூடாது. ஆங்கிலேயர்களுடைய கண்டுபிடிப்புகளாக இருக்கக்கூடிய எந்த ஆடையுமே நம்ம அரங்கத்துக்குள்ள வரக்கூடாது, முஸ்லிம்களுக்குள்ள வரக்கூடாது. எல்லாருமே காட்டன் தான் போடணும், எந்த வகையிலும் கதராடைக்கு மாற்றமான ஆடை போடவே கூடாது அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணக்கூடிய அளவுக்கு உலமாக்கள் காந்தியத்தின் பின்னால் நின்றார்கள் என்பது வரலாறு.
காந்திஜி சொல்வார், என்னுடைய முதுகெலும்பு முஸ்லிம்கள் என்று சொல்வார். ஆனால் அந்த முஸ்லிம்களுடைய சுதந்திரம் வேண்டும் என்றே வரலாற்று திரிபுகளாக, வேறு விதமான திரிபுகளாக திணிக்கப்பட்டு முஸ்லிம்களுக்கும் சுதந்திரத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது சகோதரர்களே. இஸ்லாமிய வெறுப்புவாதிகளால் கட்டமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்ப எதிர்க்கக்கூடிய எச் ராஜா முதற்கொண்டு இந்த பாரத பிரதமரையும் சேர்த்தே சொல்கிறோம், இன்ன வரைக்கும் இஸ்லாமிய புரிதல் இல்லை. இஸ்லாமியர்களை எதிரிகளாகவே பாவித்துக் கொண்டிருக்கின்றனர், பாவிக்க மக்களை தூண்டிக் கொண்டிருக்கின்றனர். அதான் வேதனை. அவர் நினைத்து தொலைந்தா பரவாயில்லை, ஆங்கிலம் படிப்பதை ஹராம்னு சொன்னாங்க. உலமாக்கள் என்ன செஞ்சாங்க? ஆங்கிலம்ன்றது அவன் கல்வி, ஆங்கிலம் படிப்பதை ஹராம் என்று சொன்னார்கள் ஒரு காலகட்டத்தில். இந்திய சுதந்திரத்திற்கு பாடுபட்ட மக்கள் உணர்வுகளால், தன்னுடைய ஒட்டுமொத்த உணர்வுகளால், தன் வாழ்க்கையினுடைய வாழ்வாதாரம் பறிபோனாலும் பரவாயில்லை என்ற அந்த உத்வேகத்தால், அந்த அர்ப்பணிப்பால் அவர்கள் பாடுபட்டார்கள் சகோதரர்களே. மௌலை காசிம் நானூத்துவி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஆங்கிலேயர்களை நாட்டை விட்டு விரட்டுறது கடமை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காசிம் நானூத்துவி ஆங்கிலேயர்களை விரட்டுவது தொழுகை பருந்து போல, நோன்பு பருந்து போல, ஜக்காத்து பருந்து போல, ஒரு ஆங்கிலேயனை இந்த நாட்டிலிருந்து நீ விரட்டுவது உனக்கு ஃபர்து அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அவ்வளவு ஆணித்தரமான முழக்கங்கள், புரட்சி கருத்துக்கள் எழுத்து வடிவிலும் உலமாக்களுடைய வாய் வார்த்தைகளாகவும் மக்களுக்கு மத்தியிலே பரப்புரையாக ஆக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அதனால் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இந்திய சுதந்திர தாகம் எடுத்துக்கொண்டே இருந்தது, ஆங்கிலேயர்களை எதிர்த்து கொண்டே இருந்தது. அன்பு சகோதரர்களே, 1831 மே 6 நடைபெற்ற பாலகோட்டு யுத்தத்தில் கிட்டத்தட்ட உலமாக்கள் ஆயிரக்கணக்கான உலமாக்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். ஆயிரக்கணக்கான ஆலிம்கள், சாதாரண பொதுமக்கள் அல்ல. அவர் சொல்வார், நான் டெல்லியில ஒரு கேம்ப்ல தங்கியிருந்த போது மனித உடல் எரிக்கப்படும் வாடை வந்தது. நான் சற்று பயத்தோடு பின்னால் சென்று பார்த்தேன். அப்போது பல பிணங்கள் எரிந்து கொண்டிருந்தன. 40 ஆலிம்களை நிறுத்தி வைத்து வெள்ளையர்கள், நாங்கள் இனி உங்களோடு தான் இருப்போம் என்று உறுதி கொடுங்கள், உங்களை விட்டு விடுகிறோம் அப்படின்னு உலமாக்களை பார்த்து கேட்டாங்களாம்.
உடனே அந்த மக்கள் சொன்னார்கள், எங்கள் தேசம், இந்த தேசம் எங்களுடையது, இந்த இந்திய திருநாடு எங்களுடையது, நீ எத்தனை சித்திரவதை செய்தாலும் அவங்களுடைய உள்ளத்துல யார் வந்து நின்னா தெரியுமா? ஹஜ்ரத் பிலால் வந்து நின்னாங்க. பிலாலுக்கும் இப்படித்தான் கடுமையான முறையில் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக எதிர்ப்புகள் கடுமையான முறையில் அவருக்கு கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டது, எதிர்ப்புகள் திணிக்கப்பட்டது. அவர் செய்த அந்த சூளுரையை உள்வாங்கிய அந்த உலமாக்கள், இந்த தேசம் எங்களுடையதுடா, நீ எங்கேயோ வாணிபம் பண்ண வந்தவன், வியாபாரம் பண்ண வந்தவன், எங்க நாட்டை அடிமைப்படுத்தி எங்க நாட்டுல நீ இருந்து கொண்டு எங்களை வெளியேற சொல்கிறாயா அப்படின்னு சொல்லி, நாங்க செத்தாலும் பரவாயில்லை, எந்த காரணத்தை கொண்டும் ஓ கருத்துக்கு நாங்க செவி சாய்க்க மாட்டோம் அப்படின்னு ஒட்டுமொத்த உலமாக்கள் 40 உலமாக்களும் சொன்னார்கள். கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் பார்க்காத அந்த ஆங்கிலேய பிணங்கள், ஆங்கிலேய சைத்தான்கள் என்ன செய்தன? பெரிய நெருப்பு குண்டத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த காலத்துல எரிச்சாம் பாருங்க, அந்த மாதிரி நெருப்பு குண்டத்துல டெல்லியில தூக்கி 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 அத்தனை உலமாக்களையும் துடிக்க துடிக்க கொன்றார்கள் சகோதரர்களே. அத்தனை உலமாக்களும் ஷஹீதாக மாறினார்கள். இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் அலி அவங்களுடைய சகோதரர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய மௌலானா முகமது அலி மற்றும் ஷவுகத் அலி ஆகியோருக்கு தனி இடம் உண்டு. மகாத்மா காந்தி, அண்ணல் காந்தியடிகள் இந்த சகோதரர்களை பற்றி கூறும்போது என் தோளில் இருக்கக்கூடிய ரெண்டு சிங்கங்கள்னு சொல்லுவார். அலி சகோதரர்கள் இருக்கிறார்கள், முகமது அலி, ஷவுகத் அலி, இந்த ரெண்டு பேரையும் சொல்வாராம், என் தோளில் இருக்கக்கூடிய சிங்கங்கள், இவைகள் இருக்கும்போது எனக்கு எந்த பயமும் இல்லை, எந்த துக்கமும் இல்லை என்று தன்னுடைய சத்தியாகிரக போராட்டத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தாராம் காந்தியடிகள். அந்த அளவுக்கு முஸ்லிம்கள் அவருக்கு பக்கபலமாக இருந்தனர். ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கெடுத்த மௌலானா முகமது அலி மற்றும் ஷவுகத் அலி சிறையில் அடைக்கப்பட்டு, அப்போது அவங்களுடைய தாயார், என் பிள்ளைகள் மன்னிப்பு கேட்டு விடுதலையானால் அவர்களது குரல் வளையை நானே நெரித்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லி கர்ஜித்தாங்களா அந்த அம்மா. சிறையில் அடைக்கப்பட்டாங்க, சரிதான். ஒருவேளை மன்னிப்பு கேட்டு வெளியே வந்தான்னு சொன்னா என் பிள்ளைகள் கூட பார்க்காம நானே கழுத்தை நெரிச்சு கொள்ளுவேன்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்களா? அந்த அளவுக்கு சுதந்திரத்தின் தாகம் ஊட்டப்பட்டது, தேசிய உணர்வு ஊட்டப்பட்டது. மக்களுடைய விடுதலைக்காக, மக்களின் புரட்சிக்காக, மக்களின் விடுதலைக்காக அவர்கள் பல புரட்சிகளை செய்தார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்று பெருமையோடு நாடெங்கும் ஊரெங்கும் உலகெங்கும் ஏற்றுகிறானே கொடி, தேசிய கொடி, அதை வடிவமைத்தது நமது பெண் சகோதரர்களே.
என்ன செய்வதுன்னு சொல்லி பைத்தியம் பிடிச்சிட்டு இருக்கிறான். அதை எப்படி மறைப்பதுன்னு சொல்லி தொடர்ந்து இஸ்லாமிய மக்கள் பல ஜிஹாதுகளை செய்தார்கள். இந்த ஜிஹாதுடைய உணர்வு அவர்களுக்கு இன்று நேற்றல்ல, இந்த காலைக்கு தப்சீர்ல கூட, காலையில தப்சீர்ல கூட சொன்னேன். 9 பிள்ளைகளை விட்டுட்டு அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் மரணமானாங்க. 9 குழந்தைங்க, ஜாபீரோட சேர்த்து 10 பிள்ளைகள், 9 பெண் குழந்தைகள், ஜாபீர் ரலியல்லாஹு ஆண் குழந்தை, ஒரு ஆணு 9 பெண்ணு. அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக தன்னையே கொடுத்தார் ஹஜ்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு. யாருமே எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னுடைய நாட்டை, தன்னுடைய வீட்டை, தன்னுடைய சுதந்திரத்தை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. அந்த உணர்வுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊட்டியதன் காரணமாக ஒரு மிகச்சிறந்த சாம்ராஜ்யத்தை இந்த இஸ்லாமிய சமூகம் படைத்துக் கொண்டிருக்கிறது. மிகச்சிறந்த வெற்றியை தொடர்ந்து பெற்றுக் கொண்டிருக்கிறது. எத்தனைதான் கயவர்கள் தோன்றி இந்த இஸ்லாமிய புகழை அழிக்க நினைத்தாலும் அன்பு நெஞ்சங்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இஸ்லாமிய மக்களுடைய உணர்வுகளை, அவங்களுடைய தியாகத்தை மக்களுக்கு கோடிட்டு காட்டிக்கொண்டேதான் இருக்கிறார். ஒரு வெள்ள பிரளயம், ஒரு வேறு விதமான இயற்கை சீற்றங்கள், இது போன்ற நிகழ்வுகள் வரக்கூடிய நேரத்தில் இஸ்லாமியன் தான் முன்னாடி வந்து நிற்கிறார். அந்த நேரத்தில் எவனும் கண்ணுக்கு தெரிவதில்லை. பாசாங்கு வார்த்தைகளால், பசப்பு வார்த்தைகளால், பசப்பு வார்த்தைகளால் மக்களுக்கு மத்தியிலே நடித்து கொண்டு வந்தவனெல்லாம் காணாமல் போய்விடுகிறான், நடித்து கொண்டிருந்தவனெல்லாம் காணாமல் போய்விடுகிறான். அந்த நேரத்தில் ஆத்மார்த்தமாக உனக்கு வீடு கிடையாது, நீ முஸ்லீமு, நீ கறி சாப்பிடுறவன், உனக்கு வீடு கிடையாதுன்னு சொல்லி துரத்தி அடிக்கப்பட்ட முஸ்லிம்கள் களம் இறங்கி கொரோனா காலத்திலும் பாடுபட்டனர். அதே போல கொஞ்சம் கூட மாறாமல் வெள்ள பிரளயத்திலும் பாடுபட்டனர். இப்போது நாம் இந்த சுதந்திர தினத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய சங்கல்பமும் அதுவே. அது எவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, நாம் இந்தியர்கள், இந்திய தேசம் நம்முடையது, இந்திய தேசத்தவர்கள் நம்முடைய சகோதரர்கள் என்ற உணர்வோடு அறத்தோடு நாம் வாழ அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் கொஞ்சம் கூட மாற்று கருத்து இல்லாத மக்களாக, சித்திரவதைகள் செய்யப்பட்டாலும் அந்த மக்கள் எப்படி தேசிய உணர்வு, அந்த உணர்வு கொஞ்சம் கூட மங்காமல் வாழ்ந்தார்களோ, அதே போல எதிர்ப்புகளை கிளப்ப கிளப்ப நீங்கள் அன்பை அதிகப்படுத்துங்கள் சகோதரர்களே, அன்பை அதிகப்படுத்துங்கள். அன்புக்கு வந்து அடிமையாகாதவன் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது, எவனுமே கிடையாது. அதனால் நாமும் சகட்டு மேனிக்கு ஏதோ பேஸ்புக்ல ட்விட்டர்ல அவனும் பேசுறான் நாங்களும் பேசுறோன்ற பேர்ல எதிர்ப்புகளை வேறு விதமா காட்டும் போது அவர்களுக்கு அது ஒரு பெரிய அளவுக்கு என்ன செய்யாது, எடுபடாது. நீங்கள் அன்பை காட்டும் போது அவர்களுடைய விஷயத்தில் அவருடைய நெஞ்சத்தில் நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும். உங்களுக்கான ஒரு பங்களிப்பும் அங்கீகாரமும் இந்த நாட்டில் அல்ஹம்துலில்லாஹ் கிடைத்தே தீரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.